தைப்பூசத்தை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு அலகு குத்தியும் காவடி எடுத்தும் பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ஹைகோர்ட். ஹைகோர்ட் வணக்கம். நாளைய தினம் தைப்பூசமானது நிகழவிருக்கக்கூடிய சூழலில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பக்தர்களின் கூட்டம் எவ்வாறாக இருக்கின்றது? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய முக்கிய விழாக்களில் ஒன்றான தைப்பூசம் திருவிழா நாளை நடைபெறுகிறது. நாளை தைப்பூசத்தின் தைப்பூசம் நடைபெறுவதை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளிலுமே பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து கோவிலில் குவிந்த வண்ணம் உள்ளனர். குறிப்பாக தைப்பூச திருநாளில் தமிழ் கடவுளான முருகனை வழிபடுவதால் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் நாளை தைப்பூசம் நடைபெறுவதை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் இனி நேற்று முதலே கோயிலில் குவிந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். மேலும் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வரும் காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் பல்வேறு பக்தர்களும் அலகு குத்தியும் காவடி சுமந்தும் பக்தி பாடல்களை பாடி பரவசம் அடைந்து இங்கே பாத யாத்திரையாக வந்து குவிந்து வருகின்றனர். ஏராளமான பக்தர்கள் மூன்று அடி முதல் இருபத்தி ரெண்டு அடி வரையிலான அலகு வேல்களை குத்தியும் காவடி சுமந்தும் பக்தி பரவசத்துடன் பாத யாத்திரையாக வந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். நாளை தைப்பூசம் நடைபெறுவதை முன்னிட்டு கோவிலில் அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு ஒன்னு முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனை நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து அதிகாலை ஐந்து மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து பல்வேறு மற்ற கால பூஜைகளும் தொடர்ந்து நடைபெறுகிறது. நாளை தைப்பூசம் நடைபெறுவதை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் கோவிலில் குவிந்து வருவதால் கோவில் முழுவதுமே திருவிழா கோலம் போல காட்சியளிக்கிறது. கோவில் வளாகம் மற்றும் கடற்கரை பகுதி முழுவதுமே பக்தர்கள் நிரம்பி நிரம்பி காட்சியளிக்கின்றனர். மேலும் பக்தர்கள் அதிகாலை வரக்கூடிய ஒரு காரணத்தால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக நகர்ப்பகுதிகளில் பேருந்துகள் இயக்கு இயக்குவதற்கு இல்லாமல் திருநெல்வேலி சாலையில் தற்காலிக பேருந்து நிறுத்தம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பல்வேறு வரக்கூடிய வாகனங்களும் பேருந்துகளும் அங்கிருந்து திருநெல்வேலி செல்லக்கூடிய மார்க்கமாக செல்லக்கூடிய பேருந்துகளும் அங்கிருந்து பேருந்து இயக்கப்படுகிறது. மேலும் பக்தர்களின் வசதிக்காக தற்காலிக பேருந்து நிறுத்தத்திலிருந்து கோவில் செல்லக்கூடிய சாலையான அந்த தெற்கிழ வீதி வரையிலும் போக்குவரத்தானது இயக்கப்படுகிறது. பக்தர்களின் வசதிக்காக அந்த சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படுகிறது. மேலும் தைப்பூசத்தை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளுக்கும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படும் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த அதிகப்படியான பக்தர்கள் பாத யாத்திரை வரக்கூடிய நிலையில் நகர்ப்பகுதிகள் முழுவதுமே பக்தர்கள் காட்சியளிப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதன் காரணமாக நகர்ப்பகுதிகளில் கடுமையான போக்குவரத்து நெருக்கடியும் ஏற்படுகிறது. தற்போதைய சூழலில் காவல்துறை என்பது குறைவ குறைந்த அளவே நியமிக்கப்பட்டுள்ளது.
காவல்துறையின் தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து காவல்துறையின் மற்ற நிகழ்ச்சிகளுக்கு வெளியே சென்றிருப்பதால் இங்கு காவல்துறை என்பது சற்று குறைவாகவே காணப்படுகிறது. இதன் காரணமாக போக்குவரத்தை சீர் செய்வதற்கும் போதுமான காவல்துறையினர் இல்லாத ஒரு சூழலில் மிகுந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதன் காரணமாக காலை வேளைகளில் பள்ளி மற்றும் வேலைகளில் செல்லக்கூடிய அவர்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே இது போன்ற நாட்களில் கூடுதலாக காவல்துறை நியமித்து போக்குவரத்தினை சீர்படுத்த வேண்டும் என்பதும் பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. மேலும் கோவில் நிர்வாகம் சார்பில் கழிப்பறை மற்றும் குடிநீர் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகளும் சற்று குறைவான குறைவானதாக இருந்து வருகிறது. நாள்தோறும் அதிகப்படியான பக்தர்கள் வரக்கூடிய நிலையில் குறைந்த அளவு தண்ணீரே தண்ணீர் குடி தண்ணீர் மற்றும் கழிப்பறை வசதிகள் இருந்து வருகிறது. இந்த நிலையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தைப்பூசத்தை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடிய நிலையில் அதேபோன்று கூடுதலாக கழிப்பறை மற்றும் குடிநீர் வச வசதிகள் ஏற்படுத்தாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. எனவே வரக்கூடிய பக்தர்களும் இயற்கை உபாதைகளை கழிப்பதற்கு மிகவும் சிரமத்திற்குள்ளாகி வருகிற காட்சியை நம்மால் படிக்க முடியும். எனவே இன்றும் இன்று இந்த அளவு பக்தர்கள் வரக்கூடிய நிலையில் நாளை தைப்பூசம் நடைபெறும் முன்னிட்டு இன்னும் கூடுதலாக பக்தர்கள் வரக்கூடிய என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே கோவில் நிர்வாகம் சார்பிலும் மாவட்ட நிர்வாகம் சார்பிலும் கூடுதலாக கழிப்பறை மற்றும் குடிநீர் வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் என்பதும் பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. மேலும் காவல்துறையினரை நியமித்து போக்குவரத்தினை சீர் செய்திடவும் பக்தர்களுக்கு தேவையான பாதுகாப்பை உறுதி செய்திட வேண்டும் என்பதும் பக்தர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. ரீட்டா.
பக்தர்களின் வருகையால் திருச்செந்தூர் நகரமே விழாக்கோலம் பூண்டிருக்கக்கூடிய சூழலில் பாதுகாப்பு உள்ளிட்ட வசதிகளை செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. விவரங்களுக்கு நன்றி ஹைகோர்ட்.